மிதுன ராசி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டில் உங்கள் பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கடக குருவால் கவலைகள் நீங்கும் வருடமாக இந்த வருடம் இருக்குது. அதாவது உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்தில் இந்த புத்தாண்டு பிறக்க போகுது. மாபெரும் கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற சனி, குரு, ராகு, கேதுக்களின் பயிற்சியும் இந்த வருஷம் நிகழ இருக்குது. குரு பயிற்சி மட்டுமல்ல, சனி பயிற்சியும் சாதகமான பலன்களை அள்ளி உங்களுக்கு வழங்க போகுது. புத்தாண்டோட தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் குருவின் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதோட விளைவாக தொட்டதெல்லாமே துலங்கும். 10ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் அஷ்டாமதிபதியாக குரு விளங்குவதால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகுகேது பயிற்சி போது குடும்ப பிரச்சனை வரலாம். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்குள்ள இனிமையான வாழ்க்கை அமையும். குருவின் பார்வை பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தோட தொடக்கத்தில் மிதுனத்தில் உள்ள குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு கேந்திராபாத்திய தோஷம் பெற்ற கிரகம் என்பதால் அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான். அவரது பார்வை 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடங்களில் பதிகிறது. எனவே பிள்ளைகளால் பெருமை சேரும். சுப காரியங்கள் தொடர்ந்து நடைபெறும். பெற்றோரின் ஆதரவு திருப்தி தரும். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏதாவது கூட்டு தொழில் பண்ணிகிட்ருப்பீங்க, அதிலிருந்து பிரிஞ்சு நம்ம தனியாக தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் இப்போ உங்களுக்கு நிறைவேறும். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த சனி பகவான் 6/3, அதாவது மார்ச் 6ஆம் தேதி 2026 அன்னைக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போகிறார். அங்கே இருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், 7ஆம் இடம், 12ஆம் ஆகிய இடங்களை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை பார்க்கும் சனியால் ஆரோக்கிய தொல்லை வரதான் செய்யும். ஆதாயம் இல்லாத அலைச்சலும் ஏற்படலாம். வீடு கட்டுவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். சனியின் பார்வை 7ஆம் இடத்துல பதிகிறதுனால களத்திரஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே இதுவரை தட்டி சென்ற கல்யாண வாய்ப்புகள் தானாக நடைபெறும். வெளிநாட்டு அழைப்புகள் வியக்க வைக்கும். பெற்றோர் வழி ஆதரவு திருப்திகரமாக இருக்கும். 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வெளிநாடு போகிற முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் மறையும், சுமூகமாக முடியும். பிள்ளையோடைய கல்யாண கனவு ரொம்ப நாளாக நனவாகலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கல்யாண கனவுலாம் இந்த வருடத்தில் உங்களுக்கு கை கூடி வரும்.
அதாவது மே மாதம் 26ஆம் தேதி குரு கடகராசிக்கு பயிற்சியாகி போகிறாரு. அங்கு அவர் உச்சமும் அடைகிறார். அவரது பார்வை 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடங்களில் பதிகிறது. இந்த காலத்தில் உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கலாம். 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஆரோக்கிய தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. தாமதமாகி வந்த காரியங்கள் எல்லாம் ரொம்ப சீக்கிரமே சுமூகமாக முடியும். கடன் சுமையும் குறையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். உள்ளத்தில் நினைத்தது நினைத்தபடியே செய்து முடிப்பீங்க. நிலையான வருமானத்திற்கு வழி அமைச்சுக்குவீங்க. குருவின் பார்வை 8ஆம் இடத்துல பதிவதனால உடல் நலம் சீராக இருக்கும். கொடுக்கல் வாங்கலும் சீராக இருக்கும். புனித பயணம் மேற்கொள்வீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சியும் கைகூடும். பணிபுரியும் இடத்துல கவனமாக இருப்பது நல்லது. 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் வளம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். பெற்றோரின் உடல் நலமும் சீராக இருக்கும். கிளை தொழில்கள் தொடங்கலாமா, ஏதாவது சைடு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருப்பீங்க. அப்படிப்பட்ட சிந்தனை ரொம்பவே அதிகரிக்கும். வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்தமாக ஒரு கடையை நீங்கள் திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியும் கைகூடும். 20/10/2026 அன்னைக்கு குரு சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். இந்த அதிசார பயிற்சியின் விளைவாக குருவின் பார்வை 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே கல்யாண கனவு நனவாகும். கூட்டாளிகள் தங்கள் பணிகளை விரைவாக முடித்து கொடுப்பர். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் பெறுவீர்கள். குருவின் பார்வையால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்க ஆர்வம் ஏற்படும். வெளிநாடு சென்று பணிபுரிய எடுத்த முயற்சியெல்லாம் பலன் தரும். 2026ஆம் ஆண்டில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நிகழ இருக்குது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரித்து வரும் ராகு, அதாவது நவம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. அதே நேரம் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. இதன் விளைவாக எதிர்காலம் பற்றி எடுத்த முடிவில் மாற்றம் ஏற்படும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக உள்ளதே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுவீங்க. 8ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் மன பயம் அதிகரிக்கலாம். எதிர்மறை சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். ஒரு சில காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படாது. விரயங்கள் அதிகமாகும். இது போன்ற நேரத்தில் சுப விரயங்களாக அதை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
உத்தியோகத்தில் இருப்பவங்க விருப்ப ஓய்வு பெறும் சூழலும் உருவாகலாம். இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேதுவால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சில காரியங்கள் நடைபெறுவது போல் வந்து கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம். உத்தியோகத்தில் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டை அனுமதிக்காதீர்கள். நீங்களே எதுவாக இருந்தாலும் முன்னே நின்று செய்யுங்க. உயர் அதிகாரியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் உங்களின் பதவி உயர்வு தடைபடலாம். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் குடும்ப முன்னேற்றத்திற்கு வித்திடும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. வெளிநாட்டு பயணங்களில் தடை ஏற்படலாம். ஆண்டு முழுவதும் நல்ல பலன் கிடைக்க ஏகாதசி விரதமிருந்து விஷ்ணுவை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அஷ்டலட்சுமி கவசம் பாடி வழிபடுவதன் மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரும்.
நன்றி, வணக்கம். இந்த புத்தாண்டு இனிமையான புத்தாண்டாக அமைய வாழ்த்துக்கள்.